அது யாராவது எனக்கு சாதகமாக, எனக்கு வசதியாக, எனக்கு கை கடக்கமாக இருக்கிற ஒரு ஆளை அந்தந்த துறையில் போடுவது என்னும் அரசியல் முடிந்து போய்விட்டது. அதை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு கூட்டமாக நாம் இருக்க வேண்டும். எனக்கு பிறகு என்னுடைய மகளோ மைத்துனனோ அவர்கள்தான் வருவார்கள் என்பதும் கூடாது. அதனால்தான் எங்களை கிண்டலடிக்க கிண்டலடிக்க கவலையே படாமல் வெளியிலிருந்து திறமையாளர்கள் யார் என்று நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் பார்த்து தான் தேர்ந்தெடுப்போம், ஃபில்டர் பண்ணி தான் எடுப்போம்னா கூட அதற்கான இந்த சமையலுக்கான இன்கிரீடியன்ஸை நீங்கள் தான் கொடுக்கணும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதை கிண்டல் அடித்தாங்க. வெற்றி பெற்ற பிறகு நாங்களும் யோசித்தோம், செய்ய ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே இவர் பண்ணிட்டாருன்னு சொல்ல போகிறாங்க. அது வழக்கமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே பண்ணிட்டோம், அதை தான் இப்போ பண்ணுறாங்க. நல்லது உலகத்தில் ஏற்கனவே இருக்கிறது, அதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை நாம் தேராத ஒரு 30-35 வருட காலத்தை தமிழகம் கடந்து விட்டது. அதை மாற்றி அமைக்க வேண்டும். அதில் சொல்லிட்டு இருந்தாங்க, யாராவது வரமாட்டாங்க. யாராவதெல்லாம் இல்லை, நாம தான் வரணும். இது யாராவது வரமாட்டாங்களா, யாராவது வரமாட்டாங்களான்னு 30 வருஷமாக காத்துட்டு இருந்தவங்கள நானும் ஒருத்தன். யாராவதுன்னு காத்திருக்க கூடாது. Revolution begins with yourself. புரட்சி உங்களிடமிருந்து ஆரம்பிக்கிறது. அதோ புரட்சி இதோ புரட்சின்னு ஆகாசத்தை பார்த்து கையை நீட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் தொடங்குங்கள். நான் அதான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆரம்பத்தில் மதுரை கூட்டத்திலிருந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் தொண்டர்களை பார்த்து பேசும் கூட்டம் அல்ல இது, தலைவர்களை பார்த்து பேசும் கூட்டம் இது என்று. தலைவருங்கிறதுக்கு பால் வித்தியாசம் கிடையாதுங்க, இதுவும் தலைவர்கள் தான். தலைவர்னு சொன்னால் அது ஆண் பெண் ரெண்டையும் குறிக்கும். அதனால் நான் தலைவர்கள் கூட்டத்தில் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் சொல்வேன், நான் தமிழன் அப்படிங்கிறதுக்காக வாய்ப்பு கேட்காதீங்க, என் தகுதி இது என்று சொல்லி வாய்ப்பு கேளுங்கள். தமிழன் என்பது விலாசம், தகுதிதான் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம். அந்த தகுதியை வளர்த்து கொள்ளுங்கள். பெண்ணாயினும் சரி ஆணாயினும் சரி, அந்த தகுதி இல்லாமல் சும்மா நான் இங்கே இருக்கேங்கிறதுக்காக வந்து நீங்கள் சத்தம் போட்டீங்கன்னா அதுவும் ஒரு விதமான குடும்ப அரசியல் தான். நான் தமிழகம் என்னும் குடும்பத்தை சார்ந்திருக்கேன், அதனால் எனக்கு தான் இந்த இது வரணுங்கிறது சொல்லலை. திறமை இருக்கும் தமிழனுக்கு தான் நான் கேட்குறேன். திறமை இல்லாமல் தமிழனாக இருக்கிறதுனால எல்லா வேலையும் கொடுக்கணுங்கிறது இல்லை. நல்ல திறமையை இருக்கிறது தமிழகத்தில், இருந்தும் அதை உதாசீனப்படுத்துவது தான் கேவலமான ஒரு நிலைமை. அரசியல்வாதிகள் வெகு வெகு ஜாக்கிரதையாக ஏழ்மையை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள்.
ஏனென்றால் அதுதான் அவர்கள் வெற்றிக்கான சாவி. அதை அப்பப்போது திருகிக்கிட்டே இருக்கலாம் அவங்க. அதற்காகவே அவர்கள் ஏழைகளை வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 60 லட்சம் குடும்பங்கள் ஏழ்மை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, அந்த 60 லட்சத்தை எழுதுவதற்கு 30 வருடம் ஆயிருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் தானே காரணம் அதுக்கு. அதை நீங்கள் பொங்கலுக்கு பக்ஷீஸ் கொடுத்து ஏமாத்திர முடியுமா? வருடம் பூரா எதுக்கு அவங்களுக்கு என்ன பண்ண போறீங்க? ஒரு நாளைக்கு மீன் குழம்பு வைக்கிறீங்க. நான் சொல்லுவது, Makkal Needhi Maiam சொல்வது, நாங்கள் தூண்டில் வாங்கி கொடுக்கிறோம், வலை வாங்கி கொடுக்கிறோம் என்பதுதான். ஒரு நாள் விருந்து சாப்பிட்டு விட்டு 364 நாள் பட்டினி கிடக்கும் அந்த விளையாட்டு எங்களுக்கு பிடிக்காத விளையாட்டு. நாங்கள் அதை விளையாடப் போவதில்லை. அப்போ நீங்கள் எதுவும் கையில் கொடுக்க மாட்டீங்களான்னு, உங்கள் கையில் அனைத்தையும் கொடுக்க தயார். ஆனால் அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்க வேண்டும். With your freedom comes responsibility. அந்த பொறுப்பை நீங்கள் ஏற்க வேண்டும். அது உங்கள் பணம். 5000 இல்லை, 10,000 இல்லை, உங்கள் ஓட்டை கரெக்டாக போட்டீங்கன்னா லட்சக்கணக்கில் உங்களை வந்து சேரும். அது அன்றாடம் வந்து சேருவதற்கு வழியை பார்த்தோம் என்றால் அந்த பல லட்சங்களை பிரித்து அன்றாடம் போட்டால் கண்டிப்பாக அது 5000ஐ விட 10 மடங்கு ஜாஸ்தி வரும். இவங்களால் கொடுத்து மாளாது. ஸோ நாங்கள் கொடுக்க போவது நியாயமானவற்றை. நீங்கள் அதற்காக எந்த திருட்டுத்தனத்தையும் செய்ய வேண்டாம். உங்கள் மனத்தை மாற்றிக்கொள்ள வேண்டாம். Makkal Needhi Maiam என்ற கட்சியை பிடிக்காதவர்களுக்கு கூட அந்த நலன் போய் சேரும். காரணம், அவர்கள் இந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள். இந்த மொழி பேசத் தெரியாதவர்களுக்கு கூட இங்கே வாழும் ஒரே காரணத்தினால் அந்த நலன் போய் சேரும். இங்கே தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகப்படுத்த வேண்டியது நம் கடமை. இப்போ விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் விளையாட்டுகள். அதெல்லாம் தமிழர்களை, தமிழ் பெண்களை, ஆண்களை பாதிக்கப் போகிறது. கவர்மெண்ட் உத்தியோகங்களிலெல்லாம் தான் ஈக்குவலாக என்னென்ன மொழிக்கு அந்தந்த மொழி பேசுகிறவங்க அந்தந்த ராஜ்யத்தில் வேலை செய்ய வேண்டும் என்பதை விட்டுவிட்டு அந்த மொழி தெரியாதவர்களை வேறெங்கோ மாகாணத்திலிருந்து கொண்டு வந்து தமிழகத்தில் வேலைக்கு வைக்கிறார்கள். அரசியல் சௌகரியத்திற்காக மட்டுமே செய்யப்படும் சூழ்ச்சி இது. நான் அங்கே இருக்கிற டாக்டர் இங்கே வரக்கூடாது, இங்கே இருக்கிற டாக்டர் அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் வேலை வாய்ப்பு என்று இருப்பதை முதலிடம் கிட்ட முதல் கியூவில் முதல்ல நிற்கிறவனுக்கு கொடுக்க வேண்டாமா? அதில் பின்னாடி அங்கே 50வது எண்ணிக்கையில் நின்றுட்டு இருக்கிற அந்த தலையை இங்கே முன்னாடி கொண்டு வான்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அநியாயம். காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருந்தவங்க கதி என்ன? வாழ்க்கை பூரா இதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவர்கள் கதி என்ன? இதையெல்லாம் மாற்ற வேண்டும். அப்படி மாற்றுவதற்கு என்ன அசம்பிளி எலெக்ஷனில் மாற்றணும்? நம்ம குரல் இருந்தால் போதாது. பார்லிமெண்டில் தமிழ் குரல் ஒலிக்க வேண்டும்.
அது அந்த குரலை மரியாதையாக மற்றவர்கள் கேட்க வேண்டும். அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த மாதிரி தீர்க்கமாக பலமாக ஒலித்த தமிழ் குரல் என்று ஒன்று இல்லாதது என் குறை. இல்லை இல்லை, இவர் இருந்தாரா அவர் இருந்தாருன்னு 10 பேரை சொல்லலாம். அந்த புகழை, அந்த உச்சியை நாம் எத்தவில்லை. அதற்கு பிறகு எல்லாம் சரிவுதான் நமக்கு. அந்த இழந்த மாண்பை மீட்டெடுப்போம் என்பது நம்முடைய சூளுரை இது.